கொலை திட்டமிட்டு செய்யப்பட்ட பயங்கரமான படுகொலை. கனம் கொற்றார் அவர்களே, இதோ குற்றவாளி குண்டிலே இருக்கும் இந்த வேலையா சிதம்பரம் கம்பெனி கேசியர் கணபதியை சென்ற ஜூன் மாதம் முதல் தேதி என்று இரவு பதினோரு மணிக்கு கொலை செய்திருக்கிறார். அதற்கு ஏராளமான ஆதாரங்கள் இருக்கின்றன. இருவருக்கும் சம்பள தகராறு காரணமாக ஏற்கனவே பகை இருந்திருக்கிறது. கொலை நடந்த இடத்தில் வேலையாவின் அடையாள வில்லை கடந்திருக்கிறது. கொலை செய்யப்பட்ட கேசியர் கணபதியின் ரத்தம் சோய்ந்த சட்டை வேலையாவின் வீட்டில் கிடைத்திருக்கிறது. வேலையா அன்றிரவு வீட்டிற்கு வரவே இல்லை. விடியற்காலையில் தான் வந்திருக்கிறார். அதை அவர் மறுக்கவில்லை. எனவே வேலையா தான் குற்றவாளி என்பதில் கடுகளவும் சந்தேகமில்லை. ஆகவே வேலையாவுக்கு கடுமையான தண்டனை விதிக்குமாறு கனம் கோட்டார் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன்.
நீ ஏதாவது சொல்ல விரும்புறியா?
நான் உண்மையிலேயே ஒரு நிரபராதி. இந்த கொலைக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை.
அதை உன்னால நிரூபிக்க முடியுமா?
கொலை நடந்த அன்னைக்கு சாயந்தரம் என் வேலை முடிஞ்சு சம்பளம் வாங்கிறதுக்காக நான் ஆபீஸுக்கு போனேன். அப்போ
கையெழுத்து வாங்குறது இருபது ரூபாய்க்கு, கொடுக்கறது பதினஞ்சு ரூபாய். இப்படி ரூபாய்க்கு கால் ரூபாய் பிடிச்சா என்ன அர்த்தம்?
அர்த்தத்தை கேட்ட உனக்கு தான் அனர்த்தம். மேனேஜர் ஐயா உள்ள இருக்காரு, அவர் காதுல விழுந்துருச்சுன்னா உன் சீட்டை கழிச்சிருவார். ஜாக்கிரதை.
இந்த அக்கிரமத்துக்கு ஒரு முடிவே இல்லை.
என்ன மாணிக்கண்ணே, என்ன தகராறு?
என்ன வேலையா புதுசா கேக்குற? நம்ம வாங்குற சம்பளம் நம்ம கால் வயிற்றுக்கு பத்தல, இதுல ரூபாய்க்கு கால் ரூபாய் கமிஷன்.
கமிஷனா? வாங்க. ஏன் மிஸ்டர் கார்கே கமிஷன் வாங்குறீங்களா? கமிஷன்
இங்க பாரு வேலையா, இதெல்லாம் மாமூல், எங்கேயும் நடக்கிறதா. உனக்கு கமிஷன் முடிக்கிறோமா? இல்லையே, போயிடு ஒதுங்க.
யோ, இப்ப நான் எனக்காக பேசுறேன், இவங்களுக்காக பேசுறேன்.
காலேஜில் படிச்சுட்டு இந்த கூலி வேலை தான் செய்வேன்னு ஒத்த காலில் நின்னியே, எனக்கு அப்பவே தெரியும் இப்படி ஊரை கூட்டி கலகம் பண்ணுவேன்னு.
யோ, அந்த கதையெல்லாம் இருக்கட்டும். இப்ப மரியாதையா இவங்களுக்கு சேர வேண்டிய முழு சம்பளத்தையும் கொடுக்க போறியா இல்லையா?
கொடுக்கலன்னா என்ன செய்வ?
உயிரோட வீடு போய் சேர மாட்டியாமா?
பாப்பா பாக்கப்பா.
இங்கே கொலை விடுங்க.
ஐயோ
அண்ணா அண்ணா அண்ணா, இவர்கிட்ட என்னென்ன பேச்சு, பாவம் எல்லாம் அந்த மேனேஜர் செய்யற வேலை என்ன?
ஓஹோ, ரெண்டு பேரும் சேர்ந்து கொள்ளை அடிக்கிறீங்களா? இப்பவே போலீஸ் சொல்றேன்.
தம்பி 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 தம்பி, சம்பளத்தை ஒழுங்கா கொடுத்துறேன் தம்பி. அந்த மேனேஜர் தான் என்னை இந்த பாவத்தை செய்ய சொல்லி சொன்னான். தம்பி சத்தியமா சொல்றேன், ஒரு பைசா கூட நான் எடுத்துக்கிறது இல்ல தம்பி. என்ன விட்டுருங்க தம்பி.
யோ, இத்தனை நாள் இப்ப ஏமாத்தி எடுத்த பணத்தை எல்லாம் உங்க மேனேஜர் தான் எடுத்துக்கிட்டாரு அப்படின்னு போலீஸை சொல்லுவீரா?
சொல்றேன் தம்பி,
நாளைக்கே என் கூட வந்து சொல்லணும்.
சொல்றேன் சொல்றேன்.
நிச்சயமா. சரி, எல்லாருக்கும் ஒழுங்கா சம்பளம்
இந்த உனக்கு அஞ்சு ரூபா, இந்த உனக்கு அஞ்சு ரூபா, இந்த கைக்கு போ.
இருபது ரூபா. இந்த தகராறுக்கு அப்புறம் நான் என் வீட்டுக்கு நடந்தே போனேன். படியில ஒரு இடத்துல கூட்டமா இருந்தாங்க. என்னன்னு பார்க்க போனேன்.
அப்படியே எல்லாரும் உட்காருங்க, உட்காருங்க.
தோழர்களே, இப்போது கிட்டத்தட்ட மணி பதினொன்று ஆகிறது. இந்த இரவு நேரத்திலும் சீரணிப்படையினர் செய்ய காத்திருக்கும் இந்த தொண்டு மனிதாபிமானத்திற்கு, சுயநலமற்ற சேவைக்கு ஒரு அடையாளமாகும். பகல் முழுவதும் பல இடங்களிலே பணிபுரிகின்றவர்கள் இரவு நேரத்திலே இவ்விதமாக தொண்டு புரிவது உலகில் எங்கும் காண முடியாத அதிசயமாகும்.
இன்று சீரணிப்படையினர் புதிதாக ரோடு போடும் பணியிலே ஈடுபடுகிறார்கள்.
ஆகவே இப்போது வேலையை துவக்கி வைக்கிறேன்.
கொஞ்சம் இருங்க, பதினொன்னாக இன்னும் ரெண்டு நிமிஷம் இருக்கு.
இல்லைங்க, மணி பதினொன்னாச்சு, வேலையை ஆரம்பிக்கலாம்.
சீரணியில நீ வேலை செய்ததுக்கு என்ன ஆதாரம்? லிஸ்ட்ல உன் பேர் இருக்கா?
இல்ல, நான் தற்செயலா அந்த பக்கம் போனேன். எல்லாரும் வேலை செய்துட்டாங்க. எனக்கும் ஒரு ஆர்வம், நானும் கலந்துக்கிட்டேன்.
Your honour, குற்றம் சாட்டப்பட்டவர் கொலை நடந்த நேரத்தில் தான் வேறிடத்தில் இருந்ததாக நம்ப வைக்க ஆதாரம் இல்லாத ஒரு பொய்யை சொல்லுகிறார். இதை கோர்ட்டார் ஏற்கக்கூடாது.
இந்த மாதம் இருபத்தஞ்சாம் தேதி அன்று தீர்ப்பு சொல்லப்படும்.
பொழுது விடிஞ்சது, கையில எடுத்தாச்சா பேப்பரை?
வேற என்னடி செய்ய சொல்ற? இன்னைக்குதான் கோர்ட் லீவ் ஆச்சே.
இருந்துதான் என்ன மிச்சம்? உங்களை பொறுத்த வரைக்கும் கோர்ட்டு வீடு ஒண்ணுதான்.
ஒரே ஒரு வித்தியாசம், அங்க நான் கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கேன், இங்க நீ கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்க, அவ்வளவுதான்.
ஆமா, அதுல ஒண்ணும் குறைச்சல் இல்ல. என்னடா நம்ம பொண்ணுக்கு வயசு ஏறிக்கிட்டே போகுதே, சீக்கிரமா ஒரு மாப்பிள்ளை பாப்போம், சட்டு புட்டுன்னு கல்யாணத்தை முடிப்போம்னு கொஞ்சமாவது உங்களுக்கு சூடு சொரணை இருக்கா?
மாப்பிள்ளையா? ஓம் பொண்ணுக்கா கிடைப்பானா? தேன்மொழி, அம்மா தேன்மொழி. பாத்தியாடி உன் பொண்ணு தேன்மொழி, அவ ஊமைங்கிறத அடிக்கடி நீ மறந்துடுற. இவளை கட்டிக்கிறதுக்கு எவன் வருவான்?
வாய் மூடுங்க.
வாய் தானடி என் தொழிலுக்கே அவசியம், அதை கூட சொல்றீங்க.
நம்ம பொண்ணை நாமளே கேவலப்படுத்துறதா? கூட நாலு காசு விட்டு இருந்தா எவனா வந்துட்டு போறான் என் பொண்ணுக்கு.
அந்த நாலு காசு கொடுக்கிற கட்சிக்காரனை தானடி நான் தேடிக்கிட்டு இருக்கேன்.
ஆமா, உங்க கட்சிக்காரன் எவன் வெளியில இருக்கான்? உங்களை வக்கீலா வச்சுக்கிட்டு அத்தனை பேரும் உள்ள இருக்காங்க.
யாரும் வந்துட்டாங்க.
கட்சிக்காரனா இருப்பானா?
கட்சிக்காரனோ கடன்காரனோ போய் தான் பாரு.
இல்லையே, மூஞ்சி கடையா இருக்க.
நமக்கு கடன் கொடுத்தோம் மூஞ்சி கலையா இருக்க முடியாது. இது ஏதோ ஒரு கேஸ், வேற ஒண்ணும் இல்ல. போங்க போங்க போங்க, எல்லாம் உள்ள போங்க.
இந்த பாருங்க, இழிச்ச வாய்த்தனமா வந்த கேச விட்டுறாதீங்க. கல்யாணத்துக்கு பொண்ணு இருக்கா, முன்னாடியே ஃபீஸ் வாங்கிக்கோங்க.
எனக்கு தெரியும், போய்
ஐயோ,
யாரது? கமிங், உள்ள வாங்க. ஆண்டவனே, வர்றது ஒரு கொலைகேசா இருக்கணும்டா ஐயப்பா. வாங்க வாங்க வாங்க, உட்காருங்க உட்காருங்க.
நீங்க தான்?
ஆமாமா, நான் தான் பாயிண்ட் பரமசிவம், லீடிங் லாயர். பர்வதா, ஒரு கப் காபி கொண்டா.
சார்? நான் உங்களை பத்தி நிறைய கேள்விப்பட்டிருக்கேன் சார்.
இருக்கும் இருக்கும், பல பூட்டுக்களை நானே உடைச்சிருக்கேனே.
என்னது பூட்டை உடைப்பீங்களா?
நோ, சட்டப்படி வாதாடி ஜெயில் பூட்டுக்களை உடைச்சி பல பேரை விடுதலை பண்ணிருக்கேன். மொத்தத்துல என்னது?
நல்லா பூட்டை உடைப்பீங்க.
நோ நோ, ஜட்ஜ அடிச்சு பேசுற ஒரே லாயர் நான் தான்.
ஓ, ஜட்ஜியே அடிச்சு பேசுவீங்களா? அதான் ஊர்ல எல்லாரும் பேசிக்கிறாங்க.
என்ன பேசிக்கிறாங்க?
உங்க கேஸ் வர்றதுனால ஜட்ஜெல்லாம் அப்படியே பயந்து நடுங்குறாங்களாமே.
என்ன பாக்குறீங்க? ஏன் டாக்டர் அது என்னது?
பியூட்டிஃபுல். உங்க வீட்டுல எல்லாமே ரொம்ப கலையழகோட இருக்கு சார்.
இருக்கும் இருக்கும். இங்க பாருங்க, நீங்க கொண்டு வந்திருக்கிற கேஸ் என்ன, என்ன விஷயம்?
கேஸ் ஒண்ணு இல்ல சார், நானும் ஒரு வக்கீல். இப்பதான் சார் பிஏபிஎல் பாஸ் பண்ணிருக்கேன்.
என் தொழிலுக்கே போட்டியா?
உங்ககிட்ட தொழில் கத்துக்க வந்திருக்கேன் சார்.
அடப்பாவி, ஒண்ணு இல்ல, நீங்க எதுக்கு இந்த தொழிலுக்கு வந்தீங்கன்னு கேட்க வந்த, வேற ஒண்ணும் இல்ல.
அதுல பாருங்க சார், நாம செய்யற தொழில நமக்கு ஒரு ஆபத்து இருக்க கூடாது. இப்போ எலக்ட்ரீஷியனா போனோம், தவறு செஞ்சோம், நமக்கே ஷாக் அடிச்சிடும். அட கார் டிரைவரா போனோம், தவறு செஞ்சோம், ஆக்சிடென்ட்ல நாமே செத்து போடுவோம்.
ஆமாமா.
வக்கீலா போனோம், தவறு செஞ்சோம், நம்ம கட்சிக்காரன் ஜெயிலுக்கு போவா, நாம ஜாலியா ஃபீஸ் வாங்கிட்டு இருக்கலாம்.
இந்த வழக்கில் கொலை செய்யப்பட்ட கேஷியர் கணபதிக்கும் வேலையாவுக்கும் ஏற்கனவே தகராறு இருந்தது என்பதற்கு வேலையாவின் நெருங்கிய நண்பர்களே சாட்சியம் கூறியிருக்கிறார். மேற்கண்ட சாட்சியங்களை ஆதாரமாக கொண்டு வேலையா தான் கொலை செய்தான் என்பதை உறுதி செய்கிறேன். எனவே இந்தியன் பீனல் கோடு முன்னூத்தி இரண்டாவது செக்ஷன் படி குற்றவாளி வேலையாவுக்கு மரண தண்டனை.
எத்தனை நாளைக்கு தான் இப்படி ஊருக்கு வெளியே ரகசிய வாழ்க்கை நடத்த முடியும்?
அதாவது நமக்கு முறைப்படி கல்யாணம் நடக்கணும், அவ்வளவுதானே?
ஆமாத்தா.
கவலைப்படாத பார்வதி, இன்னைக்கு எனக்கு நிறைய பணம் கிடைக்க போகுது. நாளைக்கே நம்ம கல்யாணத்தை சும்மா ஜாம் ஜாம் நடத்திடலாம்.
பணமா? ஏதத்தா?
அது அது நம்ம மேனேஜருக்கு நான் ஒரு பெரிய உதவி செஞ்சிருக்கேன். அதுக்காக அவர் எனக்கு நிறைய பணம் கொடுக்க போறாரு.
அத்தா, பணம் கிடைச்சாலும் கிடைக்காட்டாலும் ஒரு மஞ்ச கயிறாவது வாங்கிட்டு வந்துருங்க.
மஞ்ச கயிறு என்ன பார்வதி, தங்க கயிறோடய திரும்பி வர சந்தோஷமா.